வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன், செய்தி தொகுப்பாளர் லிஷாலினி கமலநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். தமிழ் மக்களின் ஆதரவை ரணில் பெற முடியாது. சிறுமிக்கு மர்மமான முறையில் ஏற்பட்ட கர்ப்பம், அதிர்ச்சியில் வைத்தியர்கள். இலங்கை சிறுவன் உலக சாதனை. புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ள சீனா. தொடர்பான உள்நாட்டு செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ராஜபக்சக்கள் பக்கம் நிற்கும் வரை அவரால் வடக்கு, கிழக்கு மற்றும் மலையக தமிழ் மக்களின் ஆதரவை பெற முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் உள்ள வாக்காளர்களில் நாற்பது சதவீதமானோர் யாருக்கு வாக்களிப்பது என்பது தொடர்பில் இன்னும் தீர்மானிக்கவில்லை. அறுபது சதவீத வாக்குகளை வைத்துதான் கருத்து கணிப்புகள் வருகின்றன. அது உறுதியான முடிவாக அமையாது. வடக்கு, கிழக்கு மற்றும் மலையகத்தில் வாழும் தமிழ் மக்கள் ரணில் விக்ரமசிங்க ராஜபக்சக்கள் பக்கம் நிற்கும் வரை அவருக்கு ஆதரவு வழங்க மாட்டார்கள். எனவே வடக்கு, கிழக்கு மற்றும் மலையகத்தில் உள்ள மக்களுக்குள் பெரும்பாலானவர்கள் ஐக்கிய மக்கள் சக்தி பக்கம்தான் தற்போது நிற்கின்றனர். ரணில் விக்ரமசிங்க எப்படித்தான் முயற்சித்தாலும் ராஜபக்சக்களுடன் இருக்கும் வரை அவரின் முயற்சி வெற்றி அளிக்காது. தமிழ் முஸ்லிம் மக்கள் மத்தியில் என்னை போன்ற அரசியல்வாதிகளுக்கு வரவேற்பு உள்ளது. அம்மக்களின் உரிமைக்காக முன்னின்றவன் நான் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா தெரிவித்துள்ளார். ஹெட்டிபோல பிரதேசத்தில் பதிமூன்று வயது சிறுமி மர்மமான முறையில் கர்ப்பமான சம்பவம் வைத்தியர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் வைத்தியர்கள் மற்றும் போலீசார் நேற்று விசேட விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். பல நாட்களாக வயிற்று வலியால் பாதிக்கப்பட்ட சிறுமி குளியாப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக குருநாகல் சிரேஷ்ட police அத்தியட்சகர் மகேஷ் குமாரசிங்க குறிப்பிட்டுள்ளார். மருத்துவர்கள் நடத்திய பரிசோதனையில் அவர் இரண்டு மாத கர்ப்பிணியாக இருப்பது தெரிய வந்தது. இச்சம்பவம் குறித்து சிறுமியிடம் விசாரணை நடத்தப்பட்ட போதிலும் அது குறித்து எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை. சிறுமி நிரபராதி என அவரது பெற்றோர் போலீசாரிடம் பலமுறை கூறியுள்ளார். சிறுமி குளியாப்பிட்டிய சட்ட வைத்தியரிடம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள நிலையில் சிறுமிக்கு உடல் ரீதியான எந்த ஒரு தொடுகையிலும் ஈடுபட்டமைக்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை என தெரிய வந்துள்ளது.
நுவரேலியா லவர்ஸ் லீஃப் பகுதியைச் சேர்ந்த ஆறு வயதான சிறுவன் சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். குறித்த சிறுவன் தமக்கு காண்பிக்கப்பட்ட சகல உடல் உறுப்புகளின் பெயர்களையும் சரியாக கூறியதுடன் அதிக உடல் உறுப்புகளின் பெயர்களை கூறி இந்த சாதனையை படைத்துள்ளார். அதே பகுதியை சேர்ந்த கலைநேசன் ஷர்ஷித் என்ற சிறுவனே இந்த சாதனையை படைத்துள்ளார். சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் இலங்கை கிளையின் துணைத் தலைவர் ஸ்ரீ நாகவாணி ராஜா மற்றும் பொதுச் செயலாளர் இந்திரநாத் பெரேரா ஆகியோர் அந்த சிறுவனின் சாதனையை உறுதி செய்து அவருக்கான சான்றிதழை வழங்கியுள்ளனர். இந்த நிகழ்வு கல்வி ராஜாங்க அமைச்சர் அருணாச்சலம் அரவிந்தகுமாரின் முன்னிலையில் இடம்பெற்றுள்ளதுடன் அவர் இந்த சிறுவனுக்கு பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார். நாட்டில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளதாக எரிபொருள் விநியோகஸ்தர் சங்கம் தெரிவித்துள்ளது. இன்றிலிருந்து இந்த நிலைமை ஏற்படலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வட்வரி காரணமாக இந்த நிலைமை ஏற்படக்கூடும் என அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் கபில நாவுதுன்னு சுட்டிக்காட்டியுள்ளார். எரிபொருள் நிலையங்கள் கடும் நெருக்கடி நிலைக்குள்ளாகியுள்ளன. எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வட்வரி என்பது உரிமையாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறிய தொகையில் செலுத்த வேண்டிய வட்வரி. இதனால் அதற்குரிய வட் தவணைகள் இன்று முதல் செலுத்தப்பட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்வன வெளிநாட்டுச் செய்திகள். சீனாவில் உள்ள ஒரு வணிக நிறுவனம் ஆரோக்கியமான வேலை வாழ்க்கை சமநிலையை வளர்ப்பதை நோக்கமாக கொண்டு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியற்ற விடுப்பு என்ற புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. குறித்த நிறுவனம் இந்த பிரிவில் உள்ள ஊழியர்களுக்கு ஓரிரு நாட்கள் மட்டுமல்லாமல் பத்து நாட்கள் விடுமுறை அளித்துள்ளது. எல்லோருக்கும் மகிழ்ச்சியற்ற நேரங்கள் இருக்கும், அதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லை என்றால் வேலைக்கு வர வேண்டாம். இந்த மாற்றம் ஊழியர்கள் தங்கள் ஓய்வு நேரத்தை தீர்மானிக்க உதவுகின்றது. நிர்வாகம் இந்த விடுமுறையை மறுக்க முடியாது என நிறுவனம் அறிவித்துள்ளது. யூ டோங்லாய் நிறுவனத்தில் ஊழியர்கள் ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். வார இறுதி நாட்கள் விடுமுறை. இதனுடன் ஊழியர்களுக்கு முப்பது முதல் நாற்பது நாட்கள் வருடாந்த விடுப்பிற்கு உரிமை உண்டு. நிறுவனத்தின் ஊழியர்களின் நலன் முதன்மையானது என்றும் அவர்கள் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே நிறுவனம் சிறப்பாக முன்னேற முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இறந்து பல மணி நேரம் கடந்து அறுபத்தி எட்டு வயது முதியவரின் உடலை உயிரோடு இருப்பதாக காட்டி கடனுக்கு கையொப்பமிட வங்கிக்கு கொண்டு சென்ற பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் பிரேசிலில் இடம்பெற்றுள்ளது. குறித்த பெண் உயிரிழந்த முதியவரை சக்கர நாற்காலியில் அமர்த்தி வங்கிக்கு கொண்டு சென்றுள்ளார். பின்னர் குறித்த பெண் உயிரிழந்த முதியவரிடம் பேனாவை கொடுத்து, மாமா உங்களுக்கு கேட்கிறதா, நீங்கள் கையெழுத்திட வேண்டும் என்று கூறியுள்ளார். எனினும் சக்கர நாற்காலியில் அமர்ந்திருந்த குறித்த முதியவர் எதுவும் பேசவில்லை. தொடர்ந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லை என்றால் நான் உங்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்கிறேன் என குறித்த பெண் தெரிவித்துள்ளமை வங்கியின் காணொளி பதிவில் காட்டப்படுகின்றது. எனினும் குறித்த பெண் கொண்டு சென்ற முதியவரின் தலை தொடர்ந்து கீழே சரிந்ததால் வங்கி ஊழியர்கள் சந்தேகமடைந்துள்ளனர். இதனால் வங்கி ஊழியர்கள் காவல்துறையினருக்கு குறித்த விடயத்தினை அறியப்படுத்திய நிலையில் சந்தேகம் அடைந்த காவல்துறையினர் விசாரணை நடத்தியதில் அவர் ஏற்கனவே உயிரிழந்தமை தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் குறித்த பெண் அந்நாட்டு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த முதியவர் உயிரிழந்தமைக்கான காரணம் எதுவும் வெளியாகவில்லை. தமது கட்சிக்காரர் அழைத்து சென்ற முதியவர் வங்கியில் வைத்தே உயிரிழந்தார் என சந்தேக நபரின் சட்டத்தரணி வாதிட்ட நிலையில் தடயவியல் பகுப்பாய்வு அவர் முன்னதாகவே உயிரிழந்து விட்டதை காட்டுவதாக ராய்ட்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இலங்கையின் முன்னாள் மெய்வல்லுநர் யாம்பவான் நாகலிங்கம் எதிர்வீரசிங்கம் நேற்று தனது எண்பத்தி ஒன்பதாவது வயதில் அமெரிக்காவில் காலமானார். உயரம் பாய்தல் வீரரான நாகலிங்கம் எதிர்வீரசிங்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுகளில் நடைபெற்ற olymbic போட்டிகளில் இலங்கை சார்பாக பங்கேற்றுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஜப்பானில் நடைபெற்ற ஆசிய விளையாட்டுப் போட்டியில் உயரம் பாய்தலில் புதிய ஆசிய சாதனையை நிறுவியதுடன் தங்க பதக்கம் வென்றார். இதன் மூலம் சர்வதேச மெய்வல்லுநர் அரங்கில் இலங்கைக்கு தங்கப்பதக்கம் ஈட்டிக் கொடுத்த முதல் வீரர் என்ற வரலாற்று சிறப்பையும் நாகலிங்கம் எதிர்வீரசிங்கம் பெற்றுள்ளார். இரண்டு olymbic போட்டிகளிலும் மூன்று ஆசிய போட்டிகளிலும் இலங்கைக்காக விளையாடியுள்ளார். யாழ்ப்பாணம் பெரிய விழானில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் திகதி பிறந்த இவர் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியின் பழைய மாணவராவார். பாடசாலை பருவத்திலேயே உயரம் பாய்தலில் அகில இலங்கை சாதனையை முறியடித்த பெருமையும் இவருக்கு உள்ளது. இலங்கை, Sierra Leone, Papua New Guinea, Nigeria ஆகிய நாடுகளில் பல்கலைக்கழக விரிவுரையாளராக பணியாற்றியுள்ள நாகலிங்கம் எதிர்வீரசிங்கம் யுனெஸ்கோவிலும் ஐந்து ஆண்டுகள் கடமையாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்திற்கு எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.